பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெய்சங்கர் ஆதிபுரி. இந்த காணொலியில நான் வந்து முருகரை பற்றி தான் சொல்ல போறேன். நாம வந்து மலேசியால தான் நூத்தி நாற்பது அடி முருகரை பார்த்திருப்போம், மலேசியா முருகர்ன்ட்டு. அதுக்கப்பால் பாத்தீங்கன்னா சேலத்துல வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு அடிங்கய்யா ஆஹ் முருகருடைய சிலையினுடைய இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வானம்பேட்டையா, அதாவது நம்ம சென்னையிலேயே பரங்கிமலையில நூத்தி நாற்பது அடிக்கு அவர் பண்ணணும்னு பார்த்திருக்காரு ஐயா. ஆனா வந்து ஏர்போர்ட்ல வந்து அது வந்து தடை விதிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால வந்து நூறு அடியில வந்து சென்னையிலேயே, அதாவது மலேசியா சேலம்லாம் போக முடியாதவங்க வந்து ஐயா வந்து இங்கேயே வந்து, அதாவது பரங்கிமலையில இருந்து வாக்கிங்ல வந்தாலே வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் அவன் வந்து தரிசனம் பண்ண வேண்டும் கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி முருகருக்கு ஐயாவுக்காக ஒரு பாடல் ஒண்ணு ஒரு பாடலை ஒண்ணு பாடுறீங்க. இருமல் ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே, நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவை உடனே பெருவயிரீலை எரிகுல சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவ ஆட வடி சுடர் வேலை விடுவோனே. கருநிழல் மீதிலோ உரைமுகல் ஊதி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவில் நடுவினில் வீறு தனிமலை மேவோ பெருமாளே, தனிமலை மேவோ பெருமாளே, திரு தனிமலை மேவோ பெருமாளே. ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி இது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற பொரு தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு. நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு. நீதி தழைக்கின்ற ஒரு தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு. பக்தகோடிகளுக்கு மீண்டும் ஒரு முறை என்ன சொல்றேன்னா, அனைவரும் வந்து ஐயனை வந்து தரிசனம் பண்ணிட்டு அவருடைய அருளாசி பெறுங்கன்னு என்று கேட்டுக்கொள்றேன். ஏன்னா நம்ம மலேசியாவுக்கு போக முடியாதவங்கெல்லாம் ஐயா இங்க வந்து பாருங்க, நூறு அடியில இருக்காரு. நூறு அடியில வானம்பேட்டைன்னு கேளுங்க. பரங்கிமலையில இருந்து வாக்கிங்லேயும் வரலாம், ஆட்டோ வசதி எல்லாமே வசதி இருக்கு. வானம்பேட்டைன்னு கேளுங்க, வந்துட்டு ஐயா வந்து தரிசனம் பண்ணுன்ட்டு நான் பெற்ற அந்த அருளாசியை நீங்க எல்லாரும் பக்தோடி அனைவரும் எல்லாரும் உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்சங்கர் ஆதிபுரி. பட்டினத்து ஐயாவே துணை, பட்டினத்து ஐயாவே துணை. வேல் முருகனுக்கு அரோகர் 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 அரோகர்.